பார்த்திங்கன்னா இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ தான் பார்த்திங்கன்னா நடந்து போயிட்டுருக்கோம். நம்ம பார்த்திங்கன்னா அந்த பனை மரத்துக்கிட்ட தான் போகணும். அதான் நமக்கு ஸ்பாட்டு. இந்த இடத்துலலாம் எங்கேயும் மீன் எதுவும் இந்த பில்லோட சைடெலாம் போட்டு ஆடை போட்டு இழுக்க முடியாது. பார்க்கலாம் மக்களே. இப்போ தான் ஓரளவுக்கு சூரிய உதயம் ஆகுது. ஆடை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். நான் யூஸ் பண்ணுற ஃப்ராக் பார்த்திங்கன்னா வைப்பர், நம்மளுடைய வைப்பர். வைப்பருமே ரொம்ப டேமேஜாக தான் இருக்குது. வைப்பர் வைப்பரில் அடிக்குதான்னு தெரில. வைப்பரில் அடிக்கலைன்னா அடுத்து டாக்டர் ஃப்ராகு, அப்படி இல்லைன்னா நம்ம பாண்டாவோட மினி வெர்ஷன் புல்லட் தான் யூஸ் பண்ணணும். பார்க்கலாம். டைம் பார்த்திங்கன்னா மணி ஏழாச்சு. இப்போ தான் மொதல் மீனாக அடிச்சிருக்கோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ வரும்னு நினைக்கிறேன் பக்கமாக. ஃபஸ்ட்டு மீன் மக்களே. ஓகே, நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு என்ன அடிக்குன்னு பார்க்கலாம்.
டைட் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறேன்.
அப்படின்னா பார்க்கலாம். டைட் எங்கே மீன், அது மீன் தானே.
ஜிலேபி இது
இது ட்ராக் எங்கே இருக்கு பைட் காஸ்ட்டுக்கு?
இது ட்ராகு.
எது
இது அழுத்தினா குறையும். இது டைட்டு.
இது ட்ராக்? அது ம் அது
ம் இது இது வந்து நரம்பு போகிறதுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது.
ம் ம்
இது வந்து நிற்கிறதுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது.
நிற்கிறதுனா
போய் நரம்பு விழுந்தது நிற்கிது இல்லை, அதுக்கு. இது ம் இது செட் பண்ணிட்டா ஒரு நேர்லேயே வச்சுக்கலாம்.
டைட்டு வச்சுக்கிறதா? அதுவும் இல்லை, அப்படியே வச்சுக்கலாம். ட்ராக் மட்டும் நம்ம வச்சுக்கணும்.
இது ட்ராகெல்லாம் தொடவே கூடாது.
ம்
இதுதான் லூஸ் பண்ணால் நரம்பு வேகமாக போகும், டைட் பண்ணால் ஸ்லோவாக போகும், அவ்வளோதான்.
ம் ஓ, ரிட்ரீவ் பண்ணுறது
ரிட்ரீவ் பண்ணுறதுக்கு இல்லை, அப்படி போகுது இல்லை அந்த நரம்பு.
ஒரு எங்கே அவ்வளோ வரணாண்ணா ஸ்ட்ரைக்கானா ஏமா அழிச்சிட்டு போகிறீங்க?
இதுலேயே ஒரு தடி உடச்சிவிட்டேன்.
டிப்பா?
ம் ஏழா கட்டாகி போச்சு. ஏழு அடி, இது எட்டு அடி.
ஆ, இது உங்கள் பேர்னா?
பேர் சிவா.
சிவா. அதில் அப்படி இடத்துல ஃபாலோ பண்ணுறது கூட தெரியாதாட்டங்குது வெளிச்சத்தில்.
அது கரெக்டாக நிறுத்திவிடுவோம் வந்துச்சுன்னா, அதனால் எடுத்துக்குவோம். உள்ளுக்குள்ளான்னு தான் வந்துச்சு.
டப்புன்னு ஒர்க்கப் பண்ணிட்டீங்க போல். நான் எனக்குலாம் இன்னும் கூட ஒழுங்காக ஒர்க்கப் பண்ண தெரியாது. அப்பப்போ விட்டுருவோம் ஒரு மீன் பிடிச்சி பிடிச்சி. டிப்போ ஐயா, இது பத்து கிராம் ப்ராப்ளம் போட்டு அங்கே போவோம். உங்களுக்கு அடிச்சா
பத்து கிராம் புறாங்கெல்லாம் போட்டால் என்ன லாங் போகும். நரம்பு வேணும், நரம்பு இல்லை. இதே ஃபுல் நரம்பு போயிடுது. டெய்லியும் பத்து பத்து மீட்ரு கட் பண்ணி ஏந்திட்டு இருக்கிறேன்.
இது எத்தனை கெப்பாசிட்டி?
இது எழுபது மீட்ரு சுற்றலாம்.
அவ்வளோதானா?
ம்
இது ஃபுல்லாக போயிடுது.
ஒரு கலர் இருக்குது, பத்து மீட்டர் இருக்குது.
இவ்வளோ லாங் போனாவே போதுமே.
இதே எங்களுக்கு பத்தலன்னு ஒரு ஆள் பதினேழு எம்எம் போட்டுட்டு இருக்குது.
லாங் போகலண்ணா கொடுமை. எங்களுக்கெல்லாம் இவ்வளோ லாங்னா நான் நான் என்ன மாதிரி விஷயம் தெரில. பதினாலு கிராம் ஃப்ராகில் தான் இந்த துஷ்மன் இருக்குதுல்ல, அதில் தான் ஒரு லாங்லாம் இந்த போய்க்குது. இப்போ ஐயா
ஆப்பி எங்கே இருக்கிற? ஏ பொய் பேசாத, இரு வந்துட்டேன்.
வீட்டுக்கா?
ஆ
ஓகேண்ணா.
நான் வந்துட்டேன், நம்பர் சொல்லு.